600 ரூபா. 450 450
711 ரெண்டு தான்.
650 715 15 708.
708.
தென் திருப்பதி 4 ரோடும்பாங்க. காரமடை தென் திருப்பதி 4 ரோடுன்னு சொல்லுவாங்க. இது 15 வருஷமாக நடந்துகிட்ருக்குங்க. இது வந்து தனியார் தான். ஆனால் இந்த சுற்று வட்டாரத்துலேயே ஃபேமஸானதும் வாழைக்காய் பிளான்டன் ஏலம் ஏடு அதான் பேருங்க. வாழைக்காய் மண்டிங்க. வாரத்துக்கு 2 நாள், புதன்கிழமை ஒரு நாள் நடக்கும், ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் நடக்கும். 2 நாளைக்கு காலையிலேயே கொண்டு வந்து வச்சிடலாம், இல்லை அதுக்கு முதல் நாள் ஈவினிங் கொண்டு வந்து வச்சிடலாம். வச்சுட்டு விவசாயிகள் கொண்டு வந்து வச்சதுக்கு தார் எந்த குட்டு குட்டை தனியாக பிரித்து வச்சுருவாங்க. அதில் வந்து இந்த மாதிரி லாட் அட்டையும்பாங்க. லாட் அட்டை, இந்த மாதிரி அட்டை இருக்கும். இந்த அட்டையில் வந்து போட்டுருவாங்க எத்தனை தார், என்ன வர வகை, நேந்திரனா என்ன, கதிரினா கே, செவ்வாழைனா எஸ்வி, இப்படி பேர் போட்டு வச்சுருவாங்க. எத்தனை தார் இருக்குன்னு அதை பில்லில், மஞ்சள் பில்லில் குறித்து கொடுத்துருவாங்க விவசாயிக்கு. விவசாயி அதை கையில் வச்சுக்க வேண்டியதுதாங்க.